சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
சிவத்தை நாம் காத்தால் சிவம் நம் குலத்தையே காக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு அருள்மிகு பரமேஸ்வரி உடனுறை பரமசுந்தரர் திருக்கோவிலில் உள்ள வரலாறும் சிறப்பு மற்றும் பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கோவிலின் வரலாறு: ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் புத்தகை என்ற மகாமுனிவர் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அப்பொழுது சில நாட்களில் அவரை சுற்றி புற்றுக்கள் சூழ்ந்தன. அவரது கை மட்டும் பரமசுந்தரரை நோக்கி இருந்தது. அந்த புற்றிலிருந்து ஓம் நமச்சிவாய என்ற ஒளி மட்டும் வந்ததாகவும் அவருடைய தவ வலிமையினால் அவருக்கு சிவ தரிசனம் தந்ததாகவும் கூறப்படுகிறது. எம்பெருமான் இந்த முனிவருக்கு காட்சி அளித்ததால் திருப்புத்தகை எனும் நாளடைவில் புத்தகலூர் என்று மருவி வழங்கப்படுகிறது. இதற்கு சான்றாக இன்னும் இந்த ஊர்களில் நிறைய பாம்பு புற்றுகளும் பாம்புகளும் காணப்படுகின்றன. இந்த ஊரில் பாம்புகள் யாரையும் கடிப்பதும் இல்லை. கல்வெட்டுகளின் தகவல்படி இந்த ஊரானது பத்தாவது பாம்பு ஊர் என்று கூறப்படுகிறது. திருநாகேஸ்வரம் திருப்பாம்புபுரத்திற்கு இணையாகவும் பாம்புகளுக்கு முக்கியத்துவமும் அளிக்கப்படுகிறது. இங்கு உள்ள கோவிலின் அருகே நிறைய பெரிய பெரிய பாம்பு புற்றுகள் இருப்பதையும் காணலாம். இன்னும் ஒவ்வொரு பிரதோஷத்தின் போதும் பாம்பானது இங்கு உள்ள சிவலிங்கத்தின் மீது எந்த பயமும் இல்லாமல் படுத்துக்கொண்டு மக்களுக்கு காட்சியும் கொடுக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அடிக்கடி சிவனின் அருகே பாம்பானது சட்டை உரிப்பதும் ரொம்ப அதிசயமாகவே காணப்படுது. இதில் மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், எத்தனை முறை புகைப்படங்கள் எடுத்தாலும் பாம்பின் உருவம் மட்டும் காட்சியளிக்கவில்லை என்பது உலக அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது. இங்கு உள்ள பாம்புகள் யாரையும் கடிப்பதோ கஷ்டப்படுத்துவதோ இல்லை. இந்த கோவிலில் உள்ள சிவன் பரமசுந்தரர் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஆவுடையாருடன் காட்சியளிக்கின்றார். அம்பாள் பரமேஸ்வரியும் அழகாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பு அழகான தட்சிணாமூர்த்தி சிலை. ஞானகுரு என்று அழைக்கப்படும் இந்த தட்சிணாமூர்த்தியின் பின்புறம் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இது வேறு எங்கும் இல்லாத தனி சிறப்பாகும். இந்த கோவிலில் உள்ள சிறிய நந்தியும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் பெரிய நந்தியும் சிற்ப வேலைப்பாடுகளில் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கோவில் பரிகார சிறப்பு தலமாகவும் விளங்கப்படுகிறது. இத்தலத்தில் ராகு கேது தோஷம், சர்பதோஷம், கால சர்பதோஷம் போன்றவற்றிற்கு பரிகாரம் அளிக்கும் தலமாக விளங்குகிறது.
திருமண பேறு வேண்டி இங்கு உள்ள அம்பிகையை வழிபடுகின்றனர். இங்கும் ராகு கேது பயிற்சியில் பக்தர்கள் பெரும் அளவில் வருகின்றனர். ஆகையால் பரமசுந்தரநாதரையும் அம்பாள் பரமேஸ்வரரையும் நாம் வேண்டி சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்வோமாக. யாருக்கேனும் இப்படிப்பட்ட தோஷங்கள் இருப்பினும் இந்த கோவிலுக்கு சென்று உங்கள் தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள்.
இந்த பதிவை நீங்கள் கேட்டு பயன்பெற்றது போல் உங்கள் குடும்பத்தார்களும் நண்பர்களும் கேட்டு பயன்பெற இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.